போதை. ஆசைகள் ஆயிரம் அனைவருக்கும் உண்டு. காசை உழைப்பதிலே கவனம் கொண்டு வாசமுள்ள வாழ்வில் வழி தவறிச் சென்று நேசமுள்ள உறவுகள் நெருக்கமுமின்றிப் பாசமே மறந்து பற்றும் தொலைந்தது. ஆசைகள் ஆயிரம் அனைவருக்கும் உண்டு. காசை உழைப்பதிலே கவனம் கொண்டு வாசமுள்ள வாழ்வில் வழி தவறிச் சென்று நேசமுள்ள உறவுகள் நெருக்கமுமின்றி பாசமே மறந்து பற்றும் தொலைந்தது. மனதிலே கவலையென மதுக்கிண்ணம் கையிலே தினமதை குடித்து தீர்கிறது கிண்ணம். கனமதை குறைத்திட கரைகிறது உயிரும். அனலுக்குள் தன்னை அடைத்தே எரிகிறான். வனமாகிப் போகிறது வளமான வாழ்வு. மனதிலே கவலையென மதுக்கிண்ணம் கையிலே தினமதை குடித்து தீர்கிறது கிண்ணம். கனமதை குறைத்திட கரைகிறது உயிரும். அனலுக்குள் தன்னை அடைத்தே எரிகிறான். வனமாகிப் போகிறது வளமான வாழ்வு. போதைக்குள் தானே புகலிடம் தேடி பாதையே தெரியாமல் பரிதவிக்கும் மனிதன் சூதும் வாதும் சுகமெனத் தேடுகிறான். யாதுமறியா பிள்ளைகள் ஆவது கண்டு திகைக்க பேதை பெண் மனைவியோ பித்து பிடித்து தவிக்கிறாள். போதைக்குள் தானே புகலிடம் தேடி பாதையே தெரியாமல் பரிதவிக்கும் மனிதன் சூதும் வாதும் சுகமெனத் தேடுகிறான். யாதுமறியா பிள்ளைகளாவது கண்டு திகைக்க பேதை பெண் மனைவியோ பித்து பிடித்து தவிக்கிறாள். கடமைகள் மறக்கிறான், கனவிலே மிதக்கிறான். உடைமைகள் யாவையும் ஒவ்வொன்றாய் இழக்கிறான். தடம் மாறிய பாதையில் தன்னையே தொலைக்கிறான். விடமான மதுவிலே விழுந்தே தவிக்கிறான். ஜடமாகிப் போகிறான் சரிபாதி வயதிலே. கடமைகள் மறக்கிறான், கனவிலே மிதக்கிறான். உடைமைகள் யாவையும் ஒவ்வொன்றாய் இழக்கிறான். தடம் மாறிய பாதையில் தன்னையே தொலைக்கிறான். விடமான மதுவிலே விழுந்தே தவிக்கிறான். சடமாகிப் போகிறான் சரிபாதி வயதிலே. வீதி எங்கும் வரிசையாய் விற்பனை மதுவென்றால் ஏதிங்கு மாற்றம் எண்ணமே வாட்டம். ஓதியுணர்ந்த யாவரும் ஒன்றியே போயிட தீதினை ஒழித்து திருத்துவது யாரோ? போதிப்போர் வழியிலே போகுதே தலைமுறை. வீதி எங்கும் வரிசையாய் விற்பனை மதுவென்றால் ஏதிங்கு மாற்றம் எண்ணமே வாட்டம். ஓதியுணர்ந்த யாவரும் ஒன்றியே போயிட தீதினை ஒழித்து திருத்துவது யாரோ? போதிப்போர் வழியிலே போகுதே தலைமுறை. உள்ளங்கள் மலரட்டும், உண்மைகள் உயரட்டும், தள்ளாடும் வாழ்வு தரணியில் ஒளியட்டும், பிள்ளைகள் எதிர்காலம் பேரறிவால் மிளிரட்டும், அள்ளி அணைக்கும் அன்பாலே அனைவரும் மகிழட்டும், கள்ளமில்லா மனங்கள் கலங்கரை விளக்காகட்டும்.
உள்ளங்கள் மலரட்டும், உண்மைகள் உயரட்டும், தள்ளாடும் வாழ்வு தரணியில் ஒளியட்டும். பிள்ளைகள் எதிர்காலம் பேரறிவால் மிளிரட்டும். அள்ளி அணைக்கும் அன்பாலே அனைவரும் மகிழட்டும். கள்ளமில்லா மனங்கள் கலங்கரை விளக்காகட்டும். மதுவை மறந்திடு, மனங்களை நேசித்திடு, பொதுமை உன்னிலே புதிதாய்க் கொண்டிடு. இதுவே போதுமென்ற எண்ணம் வளர்த்திடு, எதுவுமே இல்லை என்ற ஏக்கம் தவிர்த்திடு. மெதுவாய் பயணித்து மேன்மை கண்டிடு. மதுவை மறந்திடு, மனங்களை நேசித்திடு, பொதுமை உன்னிலே புதிதாய்க் கொண்டிடு. இதுவே போதுமென்ற எண்ணம் வளர்த்திடு, எதுவுமே இல்லை என்ற ஏக்கம் தவிர்த்திடு. மெதுவாய்ப் பயணித்து மேன்மை கண்டிடு.
அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். மலையேறி போச்சு இங்கு கருத்தான ரைம்ஸ், தனியாக சிரிக்க இங்க வந்தாச்சு மீம்ஸ். மலையேறி போச்சு இங்கு கருத்தான ரைம்ஸ், தனியாக சிரிக்க இங்க வந்தாச்சு மீம்ஸ். தவறான பழக்கம் அது உன சுண்டி இழுக்கும், தவறான பழக்கம் அது உன சுண்டி இழுக்கும். நீ அடிக்ட் ஆக ஆனா உன் லைஃப் போகும் வீணா, நீ அடிக்ட் ஆக ஆனா லைஃப் போகும் வீணா. அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். ஃபுட்பால் கபடின்னு விளையாட்டு இருக்கு, செல்போனு கொதிக்க இந்த பப்ஜியும் எதுக்கு? ஃபுட்பால் கபடின்னு விளையாட்டு இருக்கு, செல்போனு கொதிக்க இந்த பப்ஜியும் எதுக்கு? கன்றெண்டு வலிக்கும் கை நோவால துடிக்கும், கன்றெண்டு வலிக்கும் கை நோவால துடிக்கும். பசங்க செல்போனை நோண்டி படிக்காம போகும், செல்போனை நோண்டி படிக்காம போகும். அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும்.